தினம் அல்லாஹ்வுடைய மாளிகையில் ஒன்று கூடியிருக்கின்ற அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பின் சகோதரர்களே, எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹ்வை அஞ்சி வாழ்ந்து கொள்ளும்படியும் அவன் எங்களுடைய வாழ்க்கையில் எவற்றையெல்லாம் எடுத்து நடக்கும்படி ஏவியிருக்கிறானோ முடிந்த அளவு அவற்றை எடுத்து நடக்கும்படியும், எந்த விடயங்களை தவிர்ந்து கொள்ளும்படி விலக்கி இருக்கிறானோ முற்றுமுழுதாக அவற்றை தவிர்ந்து கொள்ளும்படியும் முதலில் எனக்கும் அடுத்து உங்களுக்கும் வசியத்து செய்கின்றேன், அன்பு கட்டளையிடுகின்றேன். பெருமதிப்புக்குரிய பெரியோர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, புத்தாடை அணிந்து நறுமணம் பூசி முகமலர்ச்சியோடும் அகமகிழ்ச்சியோடும் புனித நோன்பு பெருநாளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற உங்கள் எல்லோருக்கும் முதல் கண் பெருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய இந்த பெருநாள் தினம் சாதாரணமான ஒரு நாள் அல்ல. இது அல்லாஹ்வுக்கு நாம் நன்றி செலுத்துகின்ற நாள், அல்லாஹ்வை பெருமைப்படுத்துகின்ற நாள். ஒலி துக்மிலுல் இத்தத ஒலி துக்கப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும் லஅல்லக்கும் தஷ்குரூன். அல்லாஹு தாலா இந்த நோன்பை எங்கள் மீது கடமையாக்கி அதன் மூலமாக எங்களுடைய ஆன்மாவை பரிசுத்தப்படுத்தி இம்மையிலும் மறுமையிலும் வெற்றிக்கான வழிகாட்டலை தந்தமைக்காக அல்லாஹ்வை நாம் புகழுகின்ற நாம் நாம் தக்பீரில் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று சொல்வது இந்த அருட்கொடைக்காக நாம் அல்லாஹ்வை புகழ்வது. சூரத்துல் பக்கராவிலே அல்லாஹு தாலா நோன்பை பற்றி சொல்லிக் கொண்டு வந்து ஒலி துக்மிலுல் இத்தத ஒலி துக்கப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும் லஅல்லக்கும் தஷ்குரூன். நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்காக அல்லாஹ் உங்களுக்கு கடமையாக்கி இந்த நாட்களை பரிபூரணமாக நீங்கள் பூர்த்தியாக்கிவிட்டு அல்லாஹ்வை புகழுகின்ற, அல்லாஹ்வுக்கு தக்பீர் சொல்கின்ற நாள் தான் இன்றைய நாள். அன்புக்குரிய சகோதரர்களே, அதே போன்று அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே எங்களுக்கு அவனுடைய மார்க்கத்தை பின்பற்றி வாழ்வதற்கான உதவியை செய்வதற்காக நாம் நன்றி செலுத்துவதை போன்று நாளை மறுமையிலும் சுவர்க்கம் கிடைத்ததற்கு பிறகு சுவர்க்கத்திலே இருந்து கொண்டு நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவோம். அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ ஹதானா லிஹாதா வமா குன்னா லினஹ்ததிய லௌலா அன் ஹதானா அல்லாஹ். நாளை மறுமையில் சுவர்க்கவாதிகள் அங்கிருந்து கொண்டு அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்வார்கள்.
சுவர்க்கவாதிகள்
அல்லாஹ் தான் எங்களுக்கு இந்த நேரான பாதையை காட்டியவன். லவ்லா அன் ஹதான் அல்லாஹ், அல்லாஹ் இல்லை என்றிருந்தால் எங்களுக்கு யாரும் இந்த நேரான வழியை காட்டியிருக்க முடியாது என்று நாளை மறுமையிலும் நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவோம். அந்த வகையில் இன்றைய நாள் அல்லாஹ்
இன்றைய நாள் அல்லாஹ் தாலா எங்களுக்கு ஹிதாயத்தை தந்ததற்காக, அவன் எங்களை நேரான வழியில் படைத்ததற்காக அல்லாஹ்வை புகழுகின்ற, அவனை துதிபாடுகின்ற, அவனை பெருமைப்படுத்துகின்ற நாள் என்றால் அது மிகையாகாது. இரண்டாவது, அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய நாள் நாம் அல்லாஹ்விடத்திலே மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகின்ற நாள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லிஸ்ஸாயிமி ஃபர்ஹத்தான் ஃபர்ஹத்துன் இன்த ஃபித்ரிஹி வ ஃபர்ஹத்துன் இன்த லிகாஇ ரப்பி. ஒரு நோன்பாளிக்கு இரண்டு மகிழ்ச்சி இருக்கிறது. ஒன்று, அவன் நோன்பை முடித்து கொண்டு பெருநாளை கொண்டாடுகின்ற நாள் ஏற்படுகின்ற மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சி இருக்கின்றதே சகோதரர்களே, அல்லாஹ் எங்களுக்கு தந்த அந்த சோதனை, அல்லாஹ் எங்களுக்கு தந்த அந்த பணியை கச்சிதமாக முடித்த அந்த மகிழ்ச்சி, அதற்காக அவன் எங்களுக்காக தயார்படுத்தி வைத்திருக்கின்ற கூலியை நிரப்பமாக பெறுவதற்காக நாங்கள் வந்திருக்கின்றோம் என்ற அந்த மகிழ்ச்சி முதலாவது மகிழ்ச்சி. இதனை அல் ஃபர்ஹா அத்துனியபியா என்று சொல்வார். உலகத்தில் எங்களுக்கு கிடைக்கின்ற மகிழ்ச்சி, அல்லாஹ்வுடைய கட்டளையை நாம் நிறைவேற்றி விட்டேன் என்பதனால் வருகின்ற அந்த மகிழ்ச்சி. முப்பது நாட்கள், இருபத்தி ஒன்பது நாட்கள் நாம் பகலிலே பசித்திருந்து நோன்பு நோற்றிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய கட்டளையை அல்ஹம்துலில்லாஹ் நான் நிறைவேற்றி இருக்கிறேன். இரவு நேரங்களிலே நான் நின்று வணங்கி இருக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய கட்டளையை நான் நிறைவேற்றி விட்டேன் என்ற அந்த மகிழ்ச்சி. அத்தோடு அந்த பணி முடிவடைந்ததற்கு பிறகு அல்லாஹ்வுடைய கூலியை பெற்றுக்கொள்வதற்காக நாங்கள் தயாராக வந்திருக்கின்ற அந்த மகிழ்ச்சி. இரண்டாவது மகிழ்ச்சி வஃபர்ஹத்துன் இன்த லிகாஇ ரப்பிஹி, நாளை மறுமையில் எங்களுடைய ரப்பை சந்திக்கின்ற பொழுது வருகின்ற மகிழ்ச்சி, எங்களுக்காக அவன் தயார்படுத்தி வைத்திருக்கின்ற அந்த பரிசு, நோன்பின் மூலமாக ரையான் என்ற சொர்க்கத்தின் வாயிலின் மூலமாக நீங்கள் சுவர்க்கத்துக்குள் நுழையுங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது ஏற்படுகின்ற மகிழ்ச்சி இருக்கிறதே, அந்த மகிழ்ச்சி இரண்டாவது மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய நாள் அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களுடைய மகிழ்ச்சியை நாம் பரிமாறிக்கொள்ளுகின்ற நாள். எங்களுக்கு மத்தியிலும் எங்களுடைய மகிழ்ச்சியை பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் சொல்லிக் கொள்ளுகின்ற நாள் இன்றைய நாள். இது இரண்டாவது முக்கியமான விடயம். மூன்றாவது, அன்புக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இன்றைய நாளை யௌமுல் ஜஸா, கூலி வழங்குகின்ற நாள் என்று அழைப்பார்கள். ஒரு மாத காலம் இடைவிடாத பயிற்சி, அல்லாஹ் எங்கள் மீது தந்த சில கடமைகள், பொறுப்புகளை எங்களால் முடியுமான அளவு நாங்கள் நிறைவேற்றிவிட்டு அவனுடைய கூலியை எதிர்பார்த்து வந்து அமர்ந்திருக்கின்ற நாள் இன்றைய நாள். அல்லாஹு தாலா எங்களுடைய செயல்களில் காணப்பட்ட குறைகள் எல்லாவற்றையும் மன்னித்து நிரப்பமான கூலியை எங்கள் எல்லோருக்கும் வழங்குவானா. அன்புக்குரிய சகோதரர்களே, அப்படி அல்லாஹ்விடத்திலே இந்த ஒரு மாத காலம் நாங்கள் பெற்ற இந்த பயிற்சி காலம், ஒரு மாத காலம் எங்கள் மீது சுமத்தப்பட்ட இந்த பொறுப்பை சரியாக நிறைவேற்றியதற்கான கூலியை நாம் நிரப்பமாக பெற வேண்டுமாக இருந்தால் சில நிபந்தனைகள் இருக்கின்றன. ஒன்று, ஒரு மாத காலத்தோடு அந்த பயிற்சியை நாங்கள் முடித்துவிடக்கூடாது. ரமதானுடைய காலம் பெற்ற பயிற்சி ஏனைய காலங்களும் தொடர வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்கள், இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்வார்கள், ரமதானுடைய காலம் நாங்கள் நோற்ற நோன்பு, நாங்கள் இரவு நேரத்தில் நின்று வணங்கி எங்களுடைய வணக்க வழிபாடுகள், நாம் கொடுத்த தர்மங்கள், ஏனைய இதர வணக்க வழிபாடுகள் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றது என்பதற்குரிய அடையாளங்களில் ஒன்று, அதனை தொடர்ந்து ரமதானை தொடர்ந்து நாம் ரமதானிலே பெற்ற பயிற்சிகளை எங்களுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும். ரமதானோடு நோன்பு முடிவடைவதில்லை. அதனை தொடர்ந்து ஆறு நோன்புகள் இருக்கின்றது. ஷவ்வாலுடைய நோன்பு, அதற்கு பிறகு சுன்னத்தான நோன்புகளை எங்களுடைய வாழ்க்கையில் நாம் கடைபிடிப்பது. ரமதானோடு இரவு நேர வணக்கங்கள் முடிவடைவதில்லை. அதற்கு பிறகும் எங்களுடைய வாழ்க்கையில் இரவு நேர வணக்கத்தை கடைபிடிப்பது. ரமதானோடு குர்ஆனுக்கு நாம் ஓய்வு கொடுப்பதில்லை. குர்ஆன் எங்களுடைய வாழ்வில் ஒன்றாக கலக்கக்கூடிய ஒன்றாக மாற்ற வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது. இப்படி ரமதானுக்கு பிறகு ரமதானில் பெற்ற பயிற்சிகளை எங்களுடைய வாழ்க்கையில் நாம் நடைமுறைப்படுத்துகின்ற பொழுதுதான் எங்களுக்குரிய நிரப்பமான கூலி வழங்கப்படுகிறது. இரண்டாவது, அன்புக்குரிய
அன்புக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹு தாலா சூரத்துல் பக்ராவிலே ரமதானை பற்றி, ரமதானுடைய நோன்பு கடமையாக்கப்பட்டதை சொல்லிவிட்டு அதனை முடிக்கின்ற பொழுது இப்படி ஒரு வசனத்தை அந்த தொடரிலே சொல்லுகின்றார். லா தஅகுலு அம்வாலக்கும் பைனக்கும் பில் பாத்தில், உங்களுக்கு மத்தியில் நீங்கள் ஹராமான முறையில் செல்வங்களை ஈட்ட வேண்டாம். இன்னொருவருடைய செல்வத்தை அநியாயமான முறையிலே நீங்கள் புசிக்க வேண்டாம். அப்படி என்றால் உங்களுடைய சம்பாத்தியம் ஹலாலாக இருக்க வேண்டும். நீங்கள் கஷ்டப்பட்டு நோற்ற நோன்பு, நீங்கள் இரவு நேரங்களிலே தொழுத தொழுகைகள், இதர வணக்க வழிபாடுகள் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்பட வேண்டுமாக இருந்தால் உங்களுடைய சம்பாத்தியம் ஹலாலானதாக இருக்க வேண்டும், நேர்மையானதாக இருக்க வேண்டும். யாருடைய ஒரு சதத்தை கூட சுரண்டி இருக்கக்கூடாது என்பதை அல்லாஹு தாலா அந்த சூராவின் தொடரிலே எங்களுக்கு சொல்கிறார். இது இரண்டாவது நிபந்தனை. மூன்றாவது நிபந்தனை, அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களுடைய உறவுகள் சரியாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுக்காக நாம் நோற்ற நோன்புகள், அல்லாஹ்வுக்காக நாம் செய்த இரவு நேர வணக்க வழிபாடுகள், அல்லாஹ்வுக்காக நாங்கள் ஓதி முடித்த குர்ஆன், அல்லாஹ்வுக்காக நாங்கள் கொடுத்த தர்மங்கள் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்பட வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய மனிதர்களுடனான சக உறவு சீராக அமைய வேண்டும். சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஸலாசத்துன் லா தர்தஃபிஉ ஸலவாத்துஹும் ஃபௌக ருஊசிஹிம் ஷிப்ரன். மூன்று பேர்களுடைய தொழுகையை அல்லாஹ் ஒரு சான் கூட வானத்துக்கு உயர்த்த மாட்டான். அதில் ஒரு நபர் யார் என்றால் மற்ற மனிதர்களோடு உறவுகளை துண்டித்து வாழ்ந்த மனிதன். எனவே நாம் மற்ற மனிதர்களோடு உறவுகளை துண்டித்து வாழ்வோமாக இருந்தால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நாங்கள் ரமதானிலே செய்த எந்த அமல்களும் எங்களுடைய தலையை விட்டும் ஒரு சான் கூட உயர்த்தப்பட மாட்டார். அந்த வகையில் இன்றைய நாள் மனிதர்கள் என்ற வகையில் நாம் உறவுகளை முறித்திருந்தாலும் எங்களுடைய உறவுகளை பலப்படுத்துகின்ற நாள். யாருடனெல்லாம் நாங்கள் உறவுகளை முறித்திருந்தோமோ கௌரவங்களை தூ தூக்கி வைத்துவிட்டு, பிடிவாதங்களை நாம் தூக்கி வைத்துவிட்டு அல்லாஹ்வுக்காக என்று எங்களுடைய உறவை புதுப்பிக்க வேண்டிய நாள். ஒருவருக்கொருவர் முசாஃபஹா செய்து முஆனக்கா செய்து எங்களுடைய உறவை பலப்படுத்த வேண்டிய நாள் இன்றைய நாள். அன்புக்குரிய சகோதரர், அந்த வகையில் இன்றைய நாளை உறவுகளை புதுப்பிக்கின்ற நாளாக நாங்கள் ஆக்கிக் கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் குடும்பமாக இருக்கின்ற பொழுது கணவன் மனைவிக்கிடையிலே சுமூகமான ஒரு சாந்தமான அமைதியான உறவு நிலவ வேண்டும். அது இன்று இருக்கின்றதா என்பதை நாம் பார்க்க வேண்டும். எங்களுடைய பிள்ளைகளுக்கும் எங்களுக்கும் இடையிலான உறவுகளை நாம் சரியான முறையிலே சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். எங்களுடைய பெற்றோர்கள், எங்களை வளர்த்த எங்களை ஆளாக்கிய பெற்றோர்கள் வயது முதிர்ந்த நிலையில் இருக்கலாம். அவர்களுடனான உறவுகள் சீராக இருக்கின்றதா என்பதை இன்றைய நாள் நாம் எல்லோரும் மீள்பரிசீலனை செய்து கொள்ள வேண்டும். சகோதரர்களே, அவர்கள் எங்களுடைய பணத்தை விட எங்களுடைய குரலை கேட்பதற்கு ஆர்வத்தோடும் ஆசையோடும் இருப்பார்.
எங்களுடைய அமை உங்களுடைய ஆறுதலான ஒரு வார்த்தை அவர்களுக்கு தேவைப்பட்டு கொண்டிருக்கும். இன்றைய நாள் அவர்களுக்காக சில நிமிடங்களை நீங்கள் ஒதுக்குங்கள். அவர்களோடு நீங்கள் நல்ல முறையிலே, சாந்தமான முறையிலே அவர்களோடு அளவலாவுங்கள். அவர்களுக்கு ஆறுதலான வார்த்தையை சொல்லுங்கள். உங்களை இங்கு அனுப்பிவிட்டு அவர்கள் நிம்மதியாக இல்லை, உங்களை பற்றிய கவலையோடு இருக்கிறார்கள், உங்களுக்காக பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய நிலைமை, அவருடைய கடைசி நேரத்திலாவது நீங்கள் வந்து சேர்வீர்களா என்ற ஆவலோடு உங்களை அவர்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார். அதனால் அவர்களுடைய ஜனாசாக்களுக்கு போய் சேருவதற்கு முன்பு அவர்களோடு நல்ல முறையிலே உறவுகளை பேணிக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் குறைந்தது ஒரு இரண்டு மூன்று நிமிடங்களாவது செலவழித்து அவர்களோடு பேசுவதற்கு சந்தர்ப்பத்தை நீங்கள் ஒதுக்கிக் கொள்ளுங்கள் உங்களுடைய பெற்றோர்களுக்காக, அதே போன்று உங்களுடைய உறவினர். அதே போன்றுதான் அன்புக்குரிய சகோதரர்களே, இங்கிருக்கின்ற நாம் நாடு துறந்து இந்த நாட்டிற்கு வந்திருக்கின்றோம் தொழில் நிமித்தம். இங்கு வந்து எங்களுக்கு மத்தியில் நல்ல உறவு, சுமூகமான உறவு நிலவுவது என்பது மிகவும் முக்கியமானது. எங்களுக்கு மத்தியிலே மார்க்க ரீதியான கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், அரசியல் ரீதியான கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் அவைகள் கருத்து வேறுபாடுகளாக இருக்கட்டும், எந்த சந்தர்ப்பத்திலும் எங்களுடைய உறவுகளுக்கு மத்தியில் அது பிளவுகளை ஏற்படுத்திவிடக் கூடாது. சகோதரர்களே, சஹாபாக்களுக்கு இடையிலும் கருத்து வேறுபாடுகள் இருந்தன, மார்க்க ரீதியான கருத்து வேறுபாடுகள் இருந்தன, அரசியல் ரீதியான கருத்து வேறுபாடுகள் இருந்தன. ஆனால் அவை எந்த சந்தர்ப்பத்திலும் அவர்களுடைய உறவுகளுக்கு மத்தியில், அவர்களுடைய உள்ளங்களுக்கு மத்தியில் பிளவுகளை ஏற்படுத்தவில்லை. அதனால் நாங்களும் இந்த நாட்டிலே வந்து எங்களுக்குள்ளே பிளவுகளை, பிரிவுகளை நாங்கள் ஏற்படுத்தி கொண்டும் எங்களுடைய ஒற்றுமையை குலைக்காமல், எங்களுடைய பலத்தை இல்லாமல் செய்யாமல், நாம் எல்லோரும் ஒரு குடையின் கீழ் ஓர் அணியாக திரண்டு எங்களுடைய ஒற்றுமையை வெளிப்படுத்துவதற்கு இன்றைய நாளை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். சகோதரர்களே, இந்த இடத்தில் வந்திருக்கின்ற எத்தனை சகோதரர்களுக்கு ஆறுதல் வார்த்தை தேவை இருக்கும். குடும்பத்தை விட்டும் திரு பிரிந்து வந்தவர்கள் இருக்கிறார். மனைவியை விட்டுவிட்டு, பிள்ளைகளை விட்டுவிட்டு, வயது போன பெற்றோர்களை விட்டுவிட்டு, நாட்டை விட்டுவிட்டு வந்து இந்த நாட்டிலே இருக்கின்ற பலருக்கு எங்களுடைய ஆறுதல் வார்த்தைகள் தேவைப்படும். அவருடைய முகத்தை பார்த்து ஒரு புன்முறுவல் பூத்தால் போதும், அவருக்கு மகிழ்ச்சி பிரவாகம் எடுக்கும்.
எங்களுடைய சில உதவிகள் அவர்களுக்கு தேவைப்படும். அத்தகையவர்களை தேடி அவர்களோடு நல்ல உறவை நாங்கள் பேணுவதற்கு இன்றைய நாளை நாம் கட்டாயம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த மூன்று விடயங்களும் சீராக அமையுமாக இருந்தால் அல்லாஹு தாலா இன்றைய நாளில் எங்களுக்கு நிரப்பமான கூலியை தருவதற்கு போதுமானவனாக இருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். கடைசியாக அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் இந்த ரமதானில் எந்த விதமான கஷ்டமும் எங்களுக்கு இருக்கவில்லை. போதுமான உணவு கிடைத்தது, போதுமான நேரம் கிடைத்தது, ஓய்வு கிடைத்தது, சொகுசாக இருந்து வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றக்கூடிய ஏற்பாடுகள் எல்லாம் எங்களுக்கு கிடைத்தன. ஆனால் எங்களுடைய சமூகத்தின் ஒரு அங்கம் ரமதானில் நோன்பு கூட நோற்பதற்கு முடியாத நிலையில், சகர் செய்வதற்கோ இஃப்தார் செய்வதற்கோ எந்த விதமான ஏற்பாடும் இல்லாத நிலையில், தங்கியிருப்பதற்கு வீடு இல்லாத நிலையில், எந்த நேரமும் குண்டு சத்தங்களோடு உயிர்களை இழந்து எந்த நேரம் என்னுடைய உயிர் பறிக்கப்படுமோ என்ற அச்சத்தோடு வாழ்ந்து கொண்டிருப்பது எங்கள் எல்லோருக்கும் தெரியும். காசாவிலே, சூடானிலே, சிரியாவிலே, லெபனானிலே, யெமனிலே, இப்படி பெரும்பான்மை முஸ்லிம் நாடுகளில் நிம்மதி இல்லாமல் எங்களுடைய சகோதரர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்றுதான் சிறுபான்மையாக வாழுகின்ற நாடு எங்களுடைய நாட்டிலும் சரி, அண்மையில் இருக்கின்ற இந்தியாவிலும் சரி, நேபாளமாக இருக்கலாம், மியன்மாராக இருக்கலாம், காஷ்மீராக இருக்கலாம், இப்படியான நாடுகளிலும் எங்களுடைய முஸ்லிம் சகோதரர்கள் மிகவும் சிரமத்துக்கு மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அன்புக்குரிய சகோதரர்களே, ரமதான் ஷஹருல் இன்திசாராத், நோன்பு வெற்றியினுடைய மாதம், பத்ர் வெற்றி கொள்ளப்பட்ட மாதம் ரமதான், மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட மாதம் ரமதான், ஹெத்தீன் ஐன் ஜாலூத் என்ற போராட்டம் வெற்றி கொள்ளப்பட்ட மாதம் ரமதான். பல ரமதான்கள் கடந்தும் முஸ்லிம் சமூகம் இன்னும் பலவீனமான ஒரு நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறது. எனவே எங்களை நாம் மீள் பரிசீலனை செய்து பார்க்க வேண்டும். ஒன்று. இரண்டாவது, எங்களுடைய உம்மத்தினுடைய அங்கத்தவர்களை எந்த சந்தர்ப்பத்திலும் நாங்கள் மறந்துவிடக் கூடாது சகோதரர்களே. அவர்களுக்காக நாம் பிரார்த்திக்க வேண்டும். பிரார்த்தனையோடு நாங்கள் மாத்திரம் நிறுத்திவிடக் கூடாது. ஆச்சரியம் என்னவென்றால் அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, இருநூறு கோடி முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டு கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி மக்களால் காசாவிலே முஸ்லிம் சமூகம் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளுக்கு வானத்திலிருந்து அபாபில் பறவைகள் வர வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம் நாங்கள் சகோதரர்களே. இந்த நிலை மாற வேண்டும், இந்த நிலை மாற வேண்டும்.
எங்களை நாம் மீட்டெடுக்க வேண்டும். குர்ஆனின் பக்கம் நாம் திரும்ப வேண்டும். சிதைந்து போயிருக்கின்ற எங்களுடைய ஒற்றுமையை நாம் பலப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் இந்த உலகத்திலே நிச்சயமாக அல்லாஹ் எங்களுக்கு வெற்றியை தருவான். அதை இன்றைய பெருநாளுடைய சிந்தனையாக நீங்கள் எல்லோரும் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகவே எங்களுடைய இந்த மகிழ்ச்சியில் காசா மக்களை நாங்கள் மறந்துவிடக்கூடாது, சூடான் மக்களை நாங்கள் மறந்துவிடக்கூடாது, சிரியா, லெபன், யம யமன் போன்ற நாடுகளிலே கஷ்டப்படுகின்ற மக்களை நாம் எந்த சந்தர்ப்பத்திலும் மறந்துவிடக்கூடாது. அவர்களுக்காக பிரார்த்திப்போம். அவர்களுக்காக எங்களால் முடியுமான பொருளாதார உதவிகளை நாம் கட்டாயம் செய்து அவர்களுடைய துக்கங்களிலும் நாம் பங்கெடுப்பு செய்வதற்கு இன்றைய நாள் அடிப்படையாக அமையுமாக இருந்தால் அன்புக்குரிய சகோதரர்களே, அதுவே அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமானது. அந்த வகையில் அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மாத காலம் இடைவிடாத பயிற்சியை முடித்துவிட்டு மகிழ்ச்சியோடு இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கின்ற எங்கள் எல்லோருக்கும் அல்லாஹு தாலா அருள் பாலிக்க வேண்டும். அவனுடைய மன்னிப்பை எங்கள் எல்லோருக்கும் வழங்குவானா. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயா. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் நன்மைகளாக மாற்றி விடுவாயா. யா அல்லாஹ், ரமதானுடைய காலம் நாங்கள் தொழுத எல்லா தொழுகைகளையும் நீ கபூல் செய்து விடுவாயா. எங்களுடைய நோன்புகளை நீ அங்கீகரித்து விடுவாயா. அல் குர்ஆனை ஓதி முடித்திருக்கின்றோம் யா அல்லாஹ்வை, யாவற்றுக்கும் நீ உயர்ந்த கூலியை நசீபாக்கி விடுவாயா. யா அல்லாஹ், எங்களுடைய சதக்காக்கள் தர்மங்களை நீ ஏற்றுக்கொள்வாயா. எங்களுடைய நோன்பிலே இருந்த குறைபாடுகள் அனைத்தையும் நிவர்த்தித்து முழுமையாக நீ அதனை அங்கீகரித்து விடுவாயா. யா அல்லாஹ், இந்த ரமதானில் பாவம் மன்னிக்கப்பட்ட கூட்டத்தில் எங்கள் எல்லோரையும் சேர்த்து விடுவாயா. யா அல்லாஹ், நரக விடுதலை பெற்ற கூட்டத்தில் எங்கள் எல்லோரையும் சேர்த்து விடுவாயா. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்களுக்கு நீ அருள் பாலிப்பாயா. அவர்களுடைய பாவங்களை நீ மன்னிப்பாயா. அவர்களுடைய நோய்களை நீ குணப்படுத்தி விடுவாயா. அவருடைய கஷ்டங்களை நீ நீக்கி விடுவாயா. ஆரோக்கியமான வாழ்க்கையை நீ கொடுப்பாயா. எங்களை விட்டு பிரிந்த எங்களுடைய பெற்றோர்களுடைய கபர்களை சுவர்க்கத்தின் பூஞ்சோலைகளாக மாற்றுவாயா. நரகத்தின் படுகொலியை விட்டும் பாதுகாப்பாயா. யா அல்லாஹ், எங்களை விட்டு பிரிந்த எல்லா கபராளுடைய கபர்களையும் சுவர்க்கத்தின் பூஞ்சோலைகளாக மாற்றுவாயாக. நரகத்தின் படுகொலியை விட்டும் பாதுகாப்பாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فيا عباد الله الحاضرين، أوصيكم ونفسي أولا بتقوى الله، فاتقوا الله تعالى حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. فقد قال الله تعالى: فإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون. وقال أيضا: فإذا قرأت القرآن فاستعذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل بفضل الله وبرحمته
فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. صدق الله مولانا العظيم. بارك الله بارك الله لنا ولكم بالقرآن العظيم، ونفعنا بالآيات وذكر الحكيم. إنه تعالى جواد كريم وملك عظيم ورؤوف رحيم ورب حليم، فاستغفروه إنه هو الغفور الرحيم.